அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவத்தின் கொடூரமான தாக்குதல் நேற்று தினம் நாசர் மருத்துவமனையில் இடம்பெற்றிருந்தது. இது தொடர்பில் பல்வேறுபட்ட தரப்புகளும் தங்களுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கின்றார்கள். ஈரான் மிகவும் புதிய ரக அதிநவீன ஏவுகணைகளை பரிசோதனை செய்து பார்த்திருப்பதான செய்திகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. ஜெர்மனியில் இஸ்ரேலியர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி காத்திருந்துள்ளது. இந்த நிலையில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவின் நாசர் மருத்துவமனை மீது நேற்றைய தினம் இஸ்ரேலிய டேங்கிகள் நடத்திய செல்வீச்சில் மருத்துவமனையின் உடைய ஒரு பகுதி இடிந்து வீழ்ந்த அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் தற்போது வெளியாக இருக்கின்றன. தாக்குதலின் போது மருத்துவர்கள், செவிலியர்கள் மற்றும் காசாவில் நடைபெற்ற மோதலை குறித்து செய்தி சேகரிக்கும் மிக முக்கியமான ஐந்து பத்திரிகையாளர்கள் உட்பட இருபத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டிருந்தார்கள். இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த சம்பவம் குறித்து வருத்தம் தெரிவிப்பதாகவும் விசாரணை நடத்தப்படும் என்றும் தெரிவித்திருக்கின்றார். காசாவில் எத்தனையோ தாக்குதல்கள், எத்தனையோ படுகொலைகள் நடந்த பின்னர் இஸ்ரேல் கூறக்கூடிய ஒரு விடயம் சர்வசாதாரணமாக யாரையும் கொன்றுவிட்டு வருத்தம் தெரிவிக்கலாம் என்பது அவர்களுக்கு தற்போது புரிந்திருக்கின்றது. ஏனெனில் இந்த கொடூரமான உலகம் அந்த படுகொலைகள் குறித்து எந்த ஒரு கவனத்தையோ அல்லது கருணையையோ செலுத்தப் போவதில்லை என்பதை இஸ்ரேல் அறிந்திருப்பதால் யாரை கொன்றுவிட்டாலும் எத்தனை குழந்தைகளை கொன்றுவிட்டாலும் நாங்கள் வருத்தம் தெரிவிக்கின்றோம் என்று சொல்வது சர்வசாதாரணமாக இஸ்ரேலுக்கு மாறிவிட்டது. பத்திரிகையாளர்களும் மருத்துவர்களும் செவிலியர்களும் அங்கே தற்காப்பு பணியில் ஈடுபட்டிருக்கக்கூடிய முதலுதவியாளர்களும் கொல்லப்பட்டுள்ளமை எவ்வளவு பெரிய போர்க்குற்றம் என்பதை இதை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள் அறிந்திருக்கின்றீர்கள். இருந்தபோதிலும் இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கைகள் தண்டனையின்றி தொடர்வது மிகப்பெரிய வேதனையான ஒரு விடயமாக மாறியிருக்கின்றது. காசாவில் நாசர் மருத்துவமனை மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு நீதி மற்றும் பதில்களை ஐக்கிய நாடுகள் சபை கோருவதாக அறிவித்திருக்கின்றது. பத்திரிகையாளர்கள் மற்றும் மருத்துவர்கள் உட்பட பொதுமக்களை கொன்ற கொடிய மருத்துவமனை தாக்குதலை விசாரணை நடத்தி சர்வதேச ரீதியில் இதற்கு பொறுப்பு கூறல் செய்ய வேண்டும் என ஐநா தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகள் கடந்த காலங்களில் இதுபோன்ற கொலைகள் குறித்து விசாரணைகளை அறிவித்துள்ளார்கள். அதேபோல இந்த விசாரணை முடிவுகளை தர வேண்டும் என ஐநாவினுடைய செய்தியாளர் தெரிவித்துள்ளார். ஐநாவின் உடைய செய்திகள் எவ்வளவு ஒரு முட்டாள்தனமான கோரிக்கையாக இருக்கின்றது. ஏனெனில் படுகொலை செய்தவனையே படுகொலை குறித்து விசாரித்து நீதியை வழங்கும்படி ஐநா கோரிக்கை விடுப்பதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு வேடிக்கை என்பதை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஏனெனில் இஸ்ரேல் இராணுவம் இஸ்ரேல் அரசுக்கு கீழ் இயங்கக்கூடிய ஒரு கொடூரமான கட்டமைப்பு. எனவே இஸ்ரேல் அரசினுடைய உத்தரவில் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதல்களுக்கு இஸ்ரேல் அரசையே நீதி விசாரணை செய்யும் பொழுது ஐநா கோரிக்கை விடுக்கின்றது. கொலைகாரனிடமே நீதியை விசாரிக்கக்கூடிய இந்த கொடூரமான நிலையை நாங்கள் இஸ்ரேலுக்குள் தான் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலில் பணைய கைதிகள் விடுதலையை வலியுறுத்தி நடைபெறும் போராட்டம் மீண்டும் விரிவடைந்திருக்கின்றது. போராட்டக்காரர்கள் மிகப்பெரிய அளவில் திரண்டு மிக கடுமையான போராட்டத்தில் தற்போது இறங்கியிருக்கின்றார்கள். டயர்களை வீதிகளில் எரித்தும், குறிப்பாக இறந்த கைதிகள் குறித்து பேச வேண்டாம் மற்றும் அரசாங்கம் கைதிகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று வருகின்றது என்ற வாசகங்களை எழுப்பியும் அவர்கள் கமாசுடன் ஒரு உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்ற கோரிக்கை விடுத்து போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். பல்வேறுபட்ட நெடுஞ்சாலைகளில் டயர்கள் வைத்து கொளுத்தப்பட்டதனால் அந்த நெடுஞ்சாலைகளில் தீ மிகப்பெரிய அளவில் பற்றி எரிந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருந்தன. இதன் காரணமாக பல்வேறுபட்ட நெடுஞ்சாலைகள் முற்றுமுழுதாக ஒரு முடக்க நிலைக்கு வந்திருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. கமாசுடன் உடனடியான ஒரு போர் நிறுத்தத்தை ஏற்படுத்துவதன் மூலம் பணைய கைதிகளினுடைய விடுதலையை துரிதப்படுத்த வேண்டும். நெதன்யாகுவுக்கு எதிராக இந்த போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. அடுத்து இஸ்ரேலினுடைய இனப்படுகொலை காரணமாக பிரேசில் இஸ்ரேலுக்கான தங்களுடைய தூதுவரை திரும்ப அழைத்திருந்தார்கள். ஏனெனில் உலகரங்கிலேயே இந்த இஸ்ரேல் போரில் தான் முதுகெலும்புள்ள நாடுகள் எத்தனை இருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. பிரேசில், தென்னாப்பிரிக்கா போன்ற ஒரு சில நாடுகள் மட்டுமே இஸ்ரேலுக்கு எதிராக துணிச்சலாக நிமிர்ந்து நின்ற நாடுகளாக காணப்படுகின்றார்கள். பிரேசில் இஸ்ரேலின் இனப்படுகொலைகள் உச்சமடைந்துள்ள போது இனப்படுகொலை நாட்டுடன் நாங்கள் தூதரக உறவுகளை கொண்டிருக்க விரும்பவில்லை என தெரிவித்து இஸ்ரேலுக்கான பிரேசில் தூதுவரை உடனடியாக நாட்டுக்கு திரும்ப பெற்றிருந்தார்கள். இந்த நிலையில் மீண்டும் பிரேசிலிடம் ஒரு இஸ்ரேல் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தார்கள். இஸ்ரேலுக்கான தூதரை நியமிக்குமாறு பிரேசிலுக்கு இஸ்ரேல் விடுத்த கோரிக்கையை பிரேசில் முற்றாக நிராகரித்திருக்கின்றார்கள். இனப்படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கும் போது கண்கூடாக இந்த நாடு இனப்படுகொலையில் ஈடுபடுவதாக ஆதாரங்களுடன் தெரிவிக்கப்படும் பொழுது அந்த நாட்டுக்கு ஒரு தூதரை நியமிப்பதற்கோ அல்லது அந்த நாட்டுடன் தூதரக உறவுகளை மேற்கொள்வதற்கோ நாங்கள் துளியும் விரும்பவில்லை என்பதை பிரேசில் திட்ட தெளிவாக தற்போது இஸ்ரேலுக்கு தெரிவித்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக பிரேசில் இஸ்ரேல் இடையிலான உறவுகள் முற்றாக துண்டிக்கப்பட்டிருக்கின்றன. அது வர்த்தக உறவுகளாக இருக்கலாம், ராயதந்திர உறவுகளும். ஏனெனில் இரண்டு நாட்டு தூதர்களும் வெளியேற்றப்பட்டு விட்டார்கள். இதன் காரணமாக மீண்டும் இஸ்ரேல் எடுத்த முயற்சிகள் தோல்வியில் முடிவடைந்திருப்பதால் இஸ்ரேல் பிரேசில் உறவு முற்றாக அங்கு துண்டிக்கப்பட்டிருக்கின்றது. முதல்முறையாக உறவுகளை துண்டித்த நாடாக தற்போது பிரேசில், தென்னாப்பிரிக்கா மாறியிருக்கின்றார்கள். இந்த முதுகெலும்புள்ள நாடுகளை பார்த்தாவது ஏனைய அரபிக்களும் அரபுலக நாடுகளும் ஐரோப்பிய நாடுகளும் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது.
அடுத்து ஜெர்மனியின் உடைய ஊடகம் என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் இனக்கொடுகொலை போரின் பின்னர் ஜெர்மனியில் ஜூதர்களுக்கு எதிரான தாக்குதல் சம்பவங்கள் மிகப்பெரிய அளவில் பதிவாக இருக்கின்றன. கடந்த வாரத்திலும் அங்கு ஜூதர்களின் உடைய வழிபாட்டு நிலையத்திற்கு அருகில் வழிபாடுகளை நடத்தி கொண்டிருந்த ஜூதர்கள் மீது மிக கடுமையான தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு கட்டத்தில் அங்கிருந்த ஜூதர்களை இஸ்ரேலியர்களை விரட்டி விரட்டி அங்கே தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். ஆனால் தாக்குதல் நடத்தியவர்களை உடனடியாக போலீசாரால் கண்டுபிடிக்க முடியவில்லை என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக போலீசாரினுடைய புள்ளி விவரங்களின்படி ஜெர்மனியில் கடந்த ஆண்டில் மட்டும் இருபத்தி இரண்டு சதவீதம் யூதர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகரித்திருப்பதாகவும், பெர்லினில் ஜெர்மனியினுடைய பல்வேறுபட்ட பகுதிகளில் பலர் தாங்கள் இஸ்ரேலியர்கள் யூதர்கள் என்பதை பொதுவில் காட்டுவதற்கே அச்சமடைந்திருக்கின்றார்கள் என்ற செய்தியை ஜெர்மனியினுடைய போலீஸ் திணைக்களம் வெளியிட்டிருக்கின்றது. அதாவது இவர்கள் பாலஸ்தீனத்திலும் லெபனானிலும் காசாவிலும் படுகொலைகளை மேற்கொள்ளும் பொழுது இவர்களுக்கு எதிரான தாக்குதல்கள் மக்களினுடைய மனநிலை மிகப்பெரிய அளவில் மாறியிருக்கின்றது. இஸ்ரேலின் இனப்படுகொலைக்கு எதிராக ஆவேசமடைந்திருக்கும் மக்கள் யூதர்கள் மீது உலகின் பல்வேறுபட்ட பகுதிகளில் தங்களுடைய கோபத்தை காட்டுகின்றார்கள். அதே போலதான் கடந்த சில நாட்களுக்கு முன்பாக ஜெர்மனியில் இருக்கும் யூதர்கள் மீது மிக கடுமையான தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சூழ்நிலையில் யூத நிலையங்கள், யூதர்கள் தொடர்பான வழிபாட்டிடங்கள், அவர்களுடைய வர்த்தக நிலையங்களுக்கு பாதுகாப்பை உடனடியாக பலப்படுத்துமாறு தற்போது கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நேற்றைய தினம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். ஈரான் அணு ஆயுதங்களை உருவாக்கும் முயற்சிகளை வேகமாக மேற்கொண்டு வருவதாகவும், எனவே ஈரான் மீது அடுத்த கட்ட பொருளாதார தடைகளை நாங்கள் போட வேண்டும் என்ற ஒரு சாரப்பட ஐரோப்பிய நாடுகளுக்கும் அவர் ஒரு கோரிக்கை விடுத்திருக்கின்றார். அமெரிக்காவும் ஈரான் மீது அடுத்த கட்ட பொருளாதார தடைகளை போட இருப்பதான செய்திகளை வெளியிட்டிருந்தார். இன்றைய தினம் அமெரிக்காவினுடைய இந்த நடவடிக்கைகளை ஈரான் முற்றாக நிராகரித்திருப்பதுடன் ட்ரம்பினுடைய கருத்துக்கள் முற்றாக ஆதாரமற்றவை மற்றும் காலாவதி ஆனவை என்று அவர் தெரிவித்திருப்பதுடன், ட்ரம்ப் வேண்டுமென்றே ஈரானை கீழே செல்ல வைப்பதற்காக அல்லது ஈரானை அச்சுறுத்துவதற்காக, ஈரானுக்கு ஒரு அழுத்தம் கொடுப்பதற்காக ஈரான் அணுவாயுதங்களை தயாரிப்பில் ஈடுபட்டிருக்கின்றார்கள், அணுவாயுதங்கள் தயாரிப்புகளில் இறங்கி இருக்கின்றார்கள் என்று பொய்யான ஒரு பிரச்சாரத்தை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். ஆனால் ஈரானிய குடிமகனின் கருத்துக்கள் சாதாரண மக்களுக்கு கூட ஈரான் அணுவாயுதங்களை உருவாக்கவில்லை என்றும், ஈரான் குறிப்பாக தங்களுடைய அணுசக்தியை மின்சாரம் மற்றும் ஆக்கபூர்வமான நடவடிக்கைகளுக்காகவே தயார் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை ஈரான் மீண்டும் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். ஆனால் மீண்டும் ஈரான் மீதான ஒரு தாக்குதலை நடத்துவதற்காக அவர்கள் இவ்வாறான பொய்யான இட்டுக்கட்டிய செய்திகளை ட்ரம்பும் நெதன்யாகுவும் தொடர்ச்சியாக தெரிவித்து வருவதாகவும், ஆனால் ஈரான் மீது ஒரு வலிந்த தாக்குதல் அணுவாயுதங்களை உருவாக்குவதாக தெரிவித்து தொடுக்கப்பட்டால் மிக கடுமையான பதிலடியை கொடுப்போம் என்று ஈரான் வெளிவிவகாரத்துறை அமைச்சர் இன்று தெளிவாக அப்பாஸ் அரக்சி ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கின்றார். அடுத்து ரஷ்யாவின் பக்கம் சென்றால் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சகம் டினோபெட்ரோஸ்வாக் காடுகளில் மறைந்திருக்கும் உக்ரைனின் பிரதான இராணுவ முகாம்கள் மீது மிகப்பெரிய அளவில் போர் டேங்கிகள் மற்றும் இயந்திர துப்பாக்கிகள் மூலம் தங்களுடைய இராணுவம் தாக்குதல்களை மேற்கொண்டதில் சபோரிஷ்கோய் மற்றும் பிலியாவ்கோஸ் போன்ற பல்வேறுபட்ட பகுதிகளில் மிகப்பெரிய அளவிலான சேதங்கள் உக்ரைனிய இராணுவத்துக்கு ஏற்பட்டிருப்பதாகவும், அதிநவீனமான ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் மூலம் தாக்கியதில் நூற்றுக்கும் மேற்பட்ட உக்ரைனிய இராணுவத்தினர் கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றார்கள். உக்ரைனின் உடைய கோட்டை என்று சொல்லக்கூடிய பல்வேறுபட்ட தளங்களை ரஷ்யா அடித்து நொறுக்கியிருப்பதாகவும், ஒரு சில கிராமங்கள் ரஷ்யாவின் வசம் முற்றாக வீழும் நிலையில் இருப்பதாகவும் ரஷ்யாவினுடைய செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. எனவே போர்க்களத்தில் தொடர்ச்சியாக ரஷ்யா முன்னேறி வருவதை இந்த செய்திகள் காட்டியிருக்கின்றன. உக்ரைன் மிக பெரிய அளவில் அங்கு இழப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இறுதியாக ஏற்கனவே வேகனர் குரூப்பின் மூலம் உக்ரைனுக்கு எதிராக மிகப்பெரிய போரை ரஷ்யா நடத்தியிருந்தார்கள். வேகனர் குரூப்பினுடைய தலைவர் பின்னர் ரஷ்யாவுக்கு எதிராக பிரிகோஜின் திரும்பிய நிலையில் அவர் விமான விபத்தில் கொல்லப்பட்டிருந்தார். எதிர்பாராத சம்பவமா அல்லது அவர் படுகொலை செய்யப்பட்டாரா என்ற வாத பிரதிவாதங்கள் ரஷ்யாவுக்குள்ளும் உலகளவிலும் எழுந்திருந்தன. இந்த நிலையில் வேகனர் குரூப்பை போன்ற மீண்டும் ஒரு படைப்பிரிவை ஆப்பிரிக்க கார்ப்ஸ் என்ற பெயரில் வேகனரை போன்ற ஒரு படைப்பிரிவை தற்போது ரஷ்யா ஆரம்பித்திருப்பதாகவும், இது ஆனால் வேகனர் குரூப்பை போன்று தனித்துவமான சுயாதீனமான தலைவரால் கட்டுப்படுத்த முடியாமல் நேரடியாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகத்தால் கட்டுப்படுத்தப்படும் வகையில் ஒரு சட்டபூர்வமான தன்மையும் இறுக்கமான கட்டுப்பாட்டையும் கொண்ட ஒரு மிகப்பெரிய படையை உருவாக்கப் போகின்றார்கள் என்ற அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார்கள். மாலியிலிருந்து மத்திய ஆப்பிரிக்க குடியரசு மற்றும் ஷஹேல் முழுவதும் ஆப்பிரிக்க கார்ப்ஸ் வெளியேற்றப்பட்ட மேற்கத்திய துருப்புக்களால் ஏற்பட்ட வெற்றிடத்தை நிரப்பும் என்றும், ஏனெனில் பல ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து பிரெஞ்சு படை, அமெரிக்க படை, ஐரோப்பிய நாடுகளின் இராணுவத்தினரை அந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்கள் வெளியேற்றியிருக்கின்றார்கள். இந்த நிலையில் அந்த இடத்தை ஆப்பிரிக்க கார்ப்ஸ் நிரவி, அதாவது முற்றாக சமப்படுத்துவார்கள் என்றும், ஆப்பிரிக்க நாடுகளுடன் நாற்பதுக்கும் மேற்பட்ட பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் ரஷ்யாவினால் கையெழுத்திடப்பட்டுள்ள சூழ்நிலையில் ஆப்பிரிக்காவில் ரஷ்யாவின் செல்வாக்கை மிகப்பெரிய அளவில் இந்த ஆப்பிரிக்க கார்ப்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு படையணி ஏற்படுத்துவதுடன், குறிப்பாக ரஷ்யாவுக்கு உக்ரைன் போர் முனையிலோ அல்லது நேட்டோ போர் முனை ஒன்று ஏற்பட்டு நேட்டோவுடன் மோத ஒரு சந்தர்ப்பம் ஏற்பட்டாலோ அங்கிருந்து ஆப்பிரிக்காவிலிருந்து ஆயிரக்கணக்கான பயிற்சி பெற்ற துருப்புக்களை ரஷ்யாவுக்காக நேட்டோவுக்கு எதிராக உக்ரைனுக்கு எதிராக களத்தில் இறக்குவதற்கும் மிகப்பெரிய வாய்ப்புகளை ஏற்படுத்தும் என்பதை பலரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த ஆப்பிரிக்க கரப்ஸ் படைக்குரிய பயிற்சிகள், ஆட்களை சேர்க்கும் நடவடிக்கைகள், அவர்களுக்குரிய ஒதுக்கீடுகள் மிக விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதாக ரஷ்யாவினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினம்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.